அண்ணாமலை நகர் அருள்மிகு ஸ்ரீ நானேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் 20ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் அண்ணாமலை நகரில் அமைந்துள்ள மிக பழமையான பிரசித்தி பெற்ற அருள்மிகு கீழ்பாதி என்ற ஸ்ரீ நானாம்மாள் சமேத ஸ்ரீ நானேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் 20ஆம் ஆண்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக மூலவர் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்று பூஜைகளும் தீபாராதனைகளும் காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து கோவில் முன்பு ஏராளமான பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து 5 முகம் கொண்ட திருவிளக்கு மற்றும் தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள் கிழங்கு, குங்குமம், மங்கள பொருட்கள் வைத்து கணபதி பூஜையுடன் விளக்கு பூஜையை துவங்கினர். சிவாச்சாரியார் மந்திரங்கள் கூற கணபதி பூஜை செய்து விளக்கு பூஜையை துவங்கினர். தொடர்ந்து 1008 திருவிளக்கு போற்றி மந்திரங்கள், மகாலட்சுமி மந்திரங்கள் கூறி திருவிளக்கிற்கு குங்குமம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்தனர். விளக்கு பூஜை செய்த பெண்கள் குடும்ப நன்மைக்காகவும் புத்திர பாக்கியம் பெற வேண்டியும் மற்றும் உலக நன்மை வேண்டியும் கூட்டு பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்தனர். நிறைவாக திருவிளக்கிற்கு நெய்வேத்தியம் செய்து தீபாராத்தி காட்டி வழிபட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாளை வழிபட்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது.
நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும். வயதானவர்கள் நோய் நொடி இல்லாமல் அப்படிப்பட்ட அந்த மகாலட்சுமி வழிபாடு திருவிளக்கு பூஜை இங்கே நடைபெற உள்ளது. இந்த ஒரே ஒரு தாய்மார்கள் மட்டும் விளக்கு ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. முடிச்ச உடனே பூஜை ஆரம்பிச்சிடலாம். அடுத்ததாக தனலட்சுமி என்று சொல்லக்கூடிய அம்பிகை. இந்த அம்பிகை விவசாயம் செழிப்பாக இருக்கும். அடுத்ததாக வீரியலட்சுமி என்று சொல்லக்கூடிய அம்பிகை. அந்த அன்னையை வழிபடுவதனாலே மனதில் சில பேருக்கு எதையாவது நினைத்து பயந்து கொண்டே இருப்பார்கள். குறைவில்லாத நிறைவான செல்வங்கள், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியது ஐஸ்வர்யம். இதெல்லாம் சேர்ந்ததுதான் மகாலட்சுமி. இந்த அன்னை மகாலட்சுமி எங்கெல்லாம் இருக்கிறப்பாக, அதனால் எல்லாரும் பொறுமையாக, அமைதியாக, அக்கறையோடு, கவனமாக வைத்து பராமரிக்கிறார்களோ, பசும் சாணத்திலே வாசல் தெளித்து கோலம் போட்டு அரிசி மாவிலே கோலம் போட்டு துளசி மாடம் வைத்திருக்கிறார்களோ, யார் வீட்டிலே வந்திருக்கக்கூடிய யானை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை விநாயகனே விப்பினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால்.
கண்ணில் பணிவின் கனிந்து தாயே மகாலட்சுமி நாங்கள் விளக்கு வழிபாடு செய்கின்றோம். எங்கள் வீட்டில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக. ஓம் பார்வத்யை நமஹ. ஓம் பத்மநயனாயை நமஹ. ஓம் பத்மராக சமப்பிரபாயை நமஹ. ஓம் பஞ்சப்ரேதாசனாசீனாயை நமஹ. ஓம் சம்ஹாரிண்யை நமஹ. ஓம் ருத்ரரூபாயை நமஹ. ஓம் திரோதானகர்யை நமஹ. ஓம் ஈஸ்வர்யை நமஹ. ஓம் சதாசிவாயை நமஹ. ஓம் க்ஷேத்ரேஸ்யை நமஹ. ஓம் க்ஷேத்திரக்ஷேத்ரஜ்ஞபாலின்யை நமஹ. ஓம் வாக்வாதின்யை நமஹ. ஓம் வாமகேஷ் செழிக்க வேண்டும். ஆடு மாடுகள் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும். குடும்பத்திற்குள்ளே கிராமத்திற்குள் பெருக வேண்டும். நாங்கள் செய்கின்ற தொழில்கள் மேன்மை அடைய வேண்டும். எங்கள் ஜாதகத்தில் செய்த அனைத்து பாவங்களும் விலக வேண்டும். நாங்கள் செய்கின்ற தொழில்கள் மேன்மை அடைய வேண்டும் என்று மலர்கள் அர்ச்சனை செய்கின்றோம். அருள வேண்டும். நல்லா வேண்டிக்கிறேன். இப்போ நான் மந்திரம் சொல்றேன். நான் சொல்லிடுறேன், நீங்க திரும்ப மந்திரம் சொல்ல வேண்டாம். நான் நமகான்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து குத்துவிளக்கு பாதத்தில் குங்குமத்தை போடுங்க. இந்த குங்குமத்தை ஓம் சக்னிந்த சம்பூதாயை நமஹ. ஓம் தேவகாரிய சமுத்யதாயை நமஹ. ஓம் உத்யஸ்தானு சகசிராபாயை நமஹ. உஜ்வலாயை நமஹ. ஓம் மனோரூபேக்ஷோதண்டாயை நமஹ. ஓம் பஞ்சை நமஹ. ஓம் அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிகஸ்தரசோபிதாயை நமஹ. ஓம் உபச்சந்திர கலங்காப மிருகசா தண்டவிராஜிதாயை நமஹ. ஓம் தாராகாந்தி திரஸ்காரி நாசாபரணபாசுராயை நமஹ. ஓம் கதம்ப மஞ்சரி கிருப்த கர்ணபூர மனோகராயை நமஹ. நமஹ. ஓம் சுத்த வித்யாங்குராகார த்விஜபங்கி த்வயோஜ்வலாயை நமஹ. ஓம் கற்பூர வீடிகாமே சமானசாயை நமஹ. ஓம் அநாகலிதசாதிருஷ்ய சிபக ஸ்ரீ விராஜிதாயை நமஹ. ஓம் காமேஸ்வர பிரேமரத்ன மணிபதிவனஸ்கன்யை நமஹ. ஓம் நாப்ஜால பால ரோமாலி லதாபலக்ஷத்வயை நமஹ. ஓம் உன்மேஷ நிமிஷோத்பன்ன விபன்ன புவனாவல்யை நமஹ. ஓம் சகசிரஸ்யை நமஹ. ஓம் புவனேஸ்வர்யை நமஹ. ஓம் அம்பிகாயை நமஹ. ஓம் அநாதிநிதனாயை நமஹ. ஓம் வதனாயை நமஹ. ஓம் ரதிரூபாயை ராட்சசக்ன்யை நமஹ. ஓம் ராமாயை நமஹ. ஓம்.